எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்ற பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி 31/5/2025 சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்ட மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி, நட்சத்திரம் பூச நட்சத்திரம், யோகம் விருத்தி நாம யோகம் மதியம் 3 மணி 7 நிமிடம் வரை, பின்பு துர்வம். இன்றைய கர்ணம் பவகர்ணம் மதியம் 1 மணி 51 நிமிடம் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி மூல நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். புதுசாக இப்போதான் இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதணும். பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த மணிக்கட்டெலாம் உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான எண்ணெய் தான் எழுதணும். பக்கத்து ராசியெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது, ஓகேங்களா? உங்கள் மனைவிக்கு உண்டான ராசி நீங்கள் எழுதக்கூடாது. உங்களுக்கு உண்டான ராசி நீங்கள் தான் எழுதணும். உங்கள் மனைவிக்கு உண்டானது அவங்க தான் எழுதணும். உங்கள் குழந்தைக்கு உண்டானவங்க அவங்க அவங்க அவங்கவுங்க ராசிக்கு தான் எழுதணும், ஓகேங்களா? இது உங்களோட விதியை மாற்றக்கூடிய வல்லமை. பிரபஞ்சத்தோட அருளால் இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு நீங்கள் குடிப்பனை வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 76. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 86. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 15. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02, தவிர்க்க வேண்டிய எண் 28.
சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 36. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, தவிர்க்க வேண்டிய எண் 35. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 69. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 47. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 67. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 53. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, தவிர்க்க வேண்டிய எண் 96. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 83. ஸோ இந்த ராஜநிலை எண்களை வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி வந்து கிடைக்கும். இன்றைய ஜோதிட குறிப்பு. பொதுவாக வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிற வழக்கம். அது மேக்சிமம் வந்து பாருங்க, ஒரு கலர் அல்லது ரெண்டு கலர் தான் இருக்கணும். அந்த காலத்துல எல்லாமே வெள்ளை மட்டும்தான் அடிச்சாங்க, ஒன்லி ஒயிட் கலர் மட்டும்தான். ஸோ அது சுண்ணாம்பு தான் அடிப்பாங்க, ஓகேங்களா? பெயிண்ட் கூட கிடையாது, சுண்ணாம்பு தான். இந்த சுண்ணாம்பு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து தாந்திரிகமாக பண்ணாங்க. சூரிய வெளிச்சத்திலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு இந்த சுண்ணாம்பு மேலே பட்டு கார வீடாக தான் மேக்சிமம் இருக்கும். அந்த காலத்துல நம்ம உடலுக்கு வந்து எலும்பு பலவீனம், எலும்பு சத்தை வந்து அதிகமாக கொடுத்துச்சு, ஓகேங்களா? ஆனால் இன்னைக்கெல்லாம் பெயிண்ட்டுங்கிற இதில் பூசி அந்த சூரிய கதிர் நம்ம உடம்பு மேலே வீட்டுக்குள்ளார வராத மாதிரி ஆக்கிட்டாங்க, ஓகேங்களா? அதுவும் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 4-5 கலர், இந்த 4-5 கலர் வந்துட்டாவே அங்கே கேது இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க வீட்டில் வந்து விரக்தி மனப்பான்மையில கண்டிப்பாக ஒரு நபர் இருப்பாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து எந்த விஷயமும் தடை தாமதமாக இருக்கும். சரியான ஏஜ்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் ஆகாது, திருமணம் ஆகணவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துல வந்து தடை ஏற்படும், சரியான வேலை கிடைக்காது, வெளிநாட்டு போகணும்னு நினைச்சா கூட போக முடியாது. அப்போ உங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு கலர் அல்லது ரெண்டு கலர் தான் இருக்கணும். அது வீட்டுக்கு அவுட்டர்ல வந்து வெயிட் வெள்ளை நிறம் மட்டும்தான் இருக்கணும், கலர் இருக்கவே கூடாது. உள்ளார நீங்க பெட்ரூம் ஹால்லாம் கூட நீங்க கலர் அடிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.